நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் த இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளோட vlog start பண்ணி மொதல் நாள் ஃபஸ்ட்டு வீடியோ போட போகிறோம். டே ஒன்று. இப்போ காலைல அஞ்சரை மணி. இப்போ என்னென்னா நம்ம ஃபிட்னஸ் பண்ணுறதுக்காக ஃபிட்னஸ் பண்ணுறதுக்காக கிரவுண்டுக்கு போயிட்டுருக்கோம். கிரவுண்டுக்கு போயிட்டு ஃபிட்னஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நாளில் நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் அஞ்சு மணிக்கு வந்தோம். வந்து ஒரு தரமான ரன்னிங்கை போட்டாச்சு. ஆமாம், ரன்னிங்கை போட்டு இப்போ கிளம்பியாச்சு. மணி ஆறே காலாச்சு. ஆமாம், ஏன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால நம்ம ரொம்ப ரன்னிங்லாம் போகலை. ஒரு நார்மலாக ரன்னிங் மட்டும் முடிச்சிட்டோம். ரன்னிங் முடிச்சுட்டு வார்ம் அப் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஆமாம், வாங்க இன்றைக்கி நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலையில் சூரியனை பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம இப்போ நேராக காரைக்குடி தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்புவோம். கிரவுண்ட்லேருந்து நேராக இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுனால நேராக கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ என்னென்னா நம்ம க இந்த வருஷத்தை கொஞ்சம் ப்ரொடக்டிவாக பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால தான் சரி காலையிலே முதல்ல கிளம்புனோன்னே கோயிலுக்கு வந்தாச்சு. ஆமாம், நம்ம கோயில் இங்கே தான் காரைக்குடியில் இருக்குது. காரைக்குடிலேருந்து பக்கத்தில் மாத்தூர் தான். இப்போ என்னென்னா நம்ம வந்து நார்மலாகவே எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு விஷயம் நம்ம தோற்றுட்டோம், நிறையா அடிக்கடி நம்ம நம்ம எடுக்கிற முயற்சி எல்லாமே அதிகமாக தோற்றுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அவ்வளோதான் முடிஞ்சிட்டோம், நம்ம அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் தாண்டி நம்மளால் ஒரு விஷயத்த பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எத்தனையோ பேர் வந்து நம்ம அவ்வளோதான், நம்மளுக்கான வாய்ப்புகளே இல்லை, நம்ம தோற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை இப்போ பண்ண போகிறீங்க அப்படிங்கிற இடத்துல நீங்கள் சுத்தமாக தோற்றுட்டீங்கும் போது இனிமேல் உங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும் போது நீங்கள் தைரியமாக திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஏதோ தப்பான ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுக்கோ இல்லை அவ்வளோதான் நினச்சி சோர்ந்து போய் உட்கார்றதுக்கோ ஒன்றும் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சுல. அப்போ புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல, அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். ஏன்னா அடிக்கடி நம்ம நான் அதே இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம கோபி அண்ணா சொல்லியிருப்பார், உன்கிட்ட என்ன இருக்குங்கிறத வச்சு நீ என்னவாக போகிறேன்னு நினைக்க யோசிக்காத, உன்னால் என்ன முடியுங்கிறத வச்சு தான் நீ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது எனக்கு ரொம்ப சரியாக தோணுச்சு. அது எனக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் சரி அப்படின்ட்டு இதுக்கப்புறம் நம்ம கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு நேராக அடுத்து நம்ம அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறோம், அது சம்மந்தமாகவும் கொஞ்சம் போய் பார்ப்போம். Let's stay.
Good evening friends. இப்போ நம்ம ரியல் எஸ்டேட் உள்ளதெல்லாம் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ ஈவினிங் வந்து ரன்னிங் போகிறதுக்காக ஃபிட்னஸ்க்காக கிரவுண்டுக்கு கிளம்பிட்டோம். ஆமாம், நம்ம கிளம்பி கிரவுண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃபிட்னஸ் முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்னங்கிறத பார்ப்போம். வீட்டில் இருந்து கிரவுண்டுக்கு வந்தோம். வந்துட்டு ஒரு ரன்னிங் போகலாம் அப்படின்ட்டு பண்ணோம். சரி சாயங்காலம் ஒரு ரோட் சைடில் ரன்னிங் போவோம் அப்படின்ட்டு தான் சரி ரோட் சைடில் ரன்னிங் போயிட்டு அப்படியே உங்களை பார்ப்போம். ரன்னிங் முடிச்சாச்சு. இப்போ என்னென்னா, நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகிறதுக்கு முதல்ல நமக்கு ஒரு முக்கியமான சில குவாலிட்டிஸ் நம்மள்ட்ட தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிசிப்ளினும் டைம் மேனேஜ்மெண்ட்டும் நமக்கு கம்பல்சரியாக ரொம்ப அதிகமாகவே தேவைப்படுது. முதல் விஷயம், நம்ம வந்து நம்மளோட டிசிப்ளினை ரொம்ப கண்டிப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணி ஆக வேண்டியது இருக்குது. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, டைம் மேனேஜ்மெண்ட். நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அதுக்கான டைம் இல்லை, அதை பண்ணுறதுக்கான டைம் இல்லை, இப்படி தான் நம்ம அதுக்கான காரணத்தை மட்டுமே தேடிக்கிட்டு இருக்கோம். யாருக்குமே எதுக்குமே டைம் இல்லாமலாம் கிடையாது. நம்ம ப்ராப்பராக டயத்தை ஷெட்யூல் பண்ணலை அப்படிங்கிறது தான் ரொம்ப அவசியம். நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல நீங்கள் ப்ராப்பராக ஒரு டைமை ஷெட்யூல் பண்ணணும். உங்களோட லைஃப் ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோங்கிறத முன்கூட்டியே ஷெட்யூல் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் இருந்தாலே நம்ம சக்ஸஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் ரீச் பண்ணிட்டோங்கிறது அர்த்தம். ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதுதான் நான் உங்கள்கிட்ட இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி நாளும் நம்மளுக்கு ரொம்ப நார்மலாக தான் போச்சு. ஒன்றும் பிஸ்னஸ்லேயுமே நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம் ரியல் எஸ்டேட்டில், அது அப்படியே முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் பெருசாக இன்றைக்கி ப்ரொடக்டிவாக ஒன்றும் பண்ணலை. அது இல்லாமல் நமக்கு ஒரு இன்னொரு ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு. மதுரையில் லேண்டு பார்க்க போகிறோம். அதுவும் சேலுக்கு தான். நம்ம அதை போய் பார்த்துட்டு அது நாளைக்கா இல்லை நாளை கழிச்சு போகிறோமான்றது தெரியல. ஆனால் இப்போ தான் இன்றைக்கி அந்த ப்ராஜெக்டை அவரை பார்த்து பேசணும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு இனிமேல் வர வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்போம். அதனால் நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் ஆகிறதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டும் டிசிப்ளினும் ரொம்பவே முக்கியம். இன்னொன்று என்னென்னா, நமக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு சேலஞ்சு கொடுத்துருக்காரு. இனி நம்ம அதை தான் பண்ண போகிறோம். ஆமாம், நாளையிலேருந்து அந்த சேலஞ்சையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன சொன்னார்னா, இப்போ நார்மலாகவே ஒரு போலீஸ் செலெக்ஷனுக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, அதுக்கான ஜாப் வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லி அப்படின்னா அதுக்கு நிறையா பேர் அப்ளிகேஷனுமே போட்டிருப்பீங்க. மூணாந்தேதி அடுத்த மாதம் லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொன்னாப்புல. அவர் என்ன சொன்னாப்புலன்னா, நீங்கள் நிறையா முயற்சி பண்ணுறீங்கல்ல, அதில் இதையும் ஒன்றா எடுத்து பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து சில பேருக்கு அது என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியாவாவது கிடைக்கும்ல. நீங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள், நீங்களும் அப்ளிகேஷன் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அதனால் நம்மளும் இப்போ என்னென்னா அதை சேலஞ்ச் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, நம்ம இந்த இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அப்ளிகேஷன் நாளைக்கு போடுறோன்னா நம்ம நாளையிலேருந்து தான் இதுக்கான ஸ்டடீஸாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆனால் நம்மளுக்கு அவர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இதில் நான் செலக்ட் ஆகுறேனா ஆகலையாங்கிறது அடுத்த விஷயம். நம்ம இந்த குறிப்பிட்ட அடுத்து திரும்ப எப்போ செலெக்ஷன், எப்போ எக்ஸாம், எப்போ ஃபிட்னஸ், இது ஒவ்வொன்றிலையும் நான் இந்த லாஸ்ட்டு ஸ்டேஜில் ஆரம்பிச்சு, அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஆரம்பித்து எந்த லெவலுக்கு போகிறோங்கிறத பார்ப்போம். நான் போகிற லெவலில் இருந்து அது இது இதுதான் ஆகணும், நான் போலீஸ் ஆய ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்க்கும்போது சரி இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ஒரு அந்த அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் ஆரம்பித்தவனாலே இவ்வளோ தூரம் போக முடியுதுன்னா, நீங்கள் வந்து எவ்வளோ முன்னாடி உங்களை தயார் பண்ண ஆரம்பிக்கணுங்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. அதனால் இந்த சேலஞ்சை நம்ம நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அக்செப்ட் பண்ணிட்டோம். அதுக்கான ஃபிசிக்கல் ஃபிசிக்கலுக்கான ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அதுக்கான படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த லெவலுக்கு போகிறோன்னு பார்ப்போம். நாளைக்கு இதுக்கு நம்ம அப்ளையும் பண்ண போகிறோம்.